ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கும் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பன் வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் கோச்சார பலன் போகலாம். ஓகேங்களா? எப்படி கோச்சார பலன் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா கன்னிராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஒரு ஜீவன் ஜனனமாகும் போது அந்த நாள், அந்த மா மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி ஜனங்கள் ஜாதகத்தை பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதாங்க வரைபடம். இந்த மாதங்களில் வரக்கூடிய கோச்சார ரீதியாக எந்தெந்த கிரகம் இந்த ராசியில் ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எந்த பயணிக்கிறாங்க, யாரோட இணையிறாங்க, பார்க்குறாங்கிறத வச்சு தான் உங்களை மைனஸ் அண்ட் ப்ளஸ் வந்து பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இந்த கன்னிராசி யாருங்க அதிபதி? ஓகேங்களா? ஆ புதன் தான் அதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூடையவன் பத்து கூடையவன் அவர் தான். ஓகேங்களா? அப்போ அது ஒன்று கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு மூணுலேயே பார்த்தீங்கன்னாக்கா வக்கரம் பெறுறார். ஓகேங்களா? அந்த வக்கரம் பெறு மூணில் எதுக்கு விருச்சகத்தில் வக்கரம் பெறார் இல்லைங்களா? அப்போ வந்து சுயசார் கேட்டை ஒன்றாம் பாதத்தில் வக்கரம் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு மூணில் அதே கேட்ட சார் அதே அமைப்பில் வக்கரம் பெறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கூடையவன் ஒம்பது கூடையவன் குடும்பாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடிய இந்த துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம் ரெண்டாம் மாதம் பன்னெண்டு கூடிய சூரியனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடியவன் தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு நாலில் தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா அதே அமைப்பு அதே நட்சத்திர சாரத்தில் அப்போ பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடையும் எட்டு கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ மூணு கூடை பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு பதினொன்றில். ஓகேங்களா? பதினொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பூசம் மூணாம் பாதத்தில் கடகத்தில் நீச்சம் ஆகிறாரு கேதுவோட பார்வையாலும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு எட்டு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா மேசம் மேசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன சாரத்தில் அங்கே போயிட்டுருக்காருங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது பரணியில் போயிட்டுருக்கார். பரணி ரெண்டாம் மாதம் போயிட்டுருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் அவர் பா பாவ பருவத்தில் இருக்கிறாங்க இப்போ செவ்வாயும் சந்திரனும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவரும் சுத்தமாக நீச்ச பங்கம் கிடையாது, பாவ ப பருவத்தில் வந்துட்டாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கோடி செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு நாலில் ராசிக்கு பதினொன்றில் கடகத்தில் பயணிக்கிற ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சந்திரன் அவரும் லாபாதிபதியும் அந்த எட்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் இந்த இடத்துல நீச்ச நீச்ச பங்கம் தான், நீச்சம் இல்லை செவ்வாய் கடகத்தில் இல்லைங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னா அடுத்து என்ன என்ன பலன்? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடையவன், அதாவது சாரி நாலு கூடையவன் ஏழு கூடையவன். அப்போ நாலு கூடை யார்? தனுசு குரு. ஏழு கூடையவன் மீனகுரு. அப்போ நாலு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒம்போதில். ஓகேங்களா? இன்னொரு கேந்திராதிபதி தன் சாணத்துக்கு ஆறில் போய் கே திரிகோணம் வாங்குறார். ஓகேங்களா? அப்போ என்ன யாரோட சாரத்தில்? இந்த பதினொன்று கூடிய லாபாதிபதி சாரத்தில் தான் ரோகிணி சாரத்தில் தான் குரு வக்கரமாய் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நான் இந்த இது சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி. ஓகேங்களா? கடத்திரகாதிபதி. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஒன்பதாம் அதிபதி குரு வீடு நாலாம் வீட்டில் தனுசுலேயும், த தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் வீடு ஆன சுக்கிரன் வீட்லேயும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா பாவ பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்த மூணில் ராசிக்கு ஒம்போதில் ரோகிணி சாதனம் மூணாம் மாதத்தில் பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஆறு கூடையவன். அப்போ அஞ்சு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஆறில் கும்பத்தில் அதாவது புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். புரட்டாதி ஒன்றாம் பாதம் நாலு கோடி ஏழு கோடி சாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அது பயணிக்கிறார். அப்புறம் வந்து ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் சனியோட சாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ அஞ்சு கோடி ஆறு ஆறு கோடி சாதத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கேது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் ஒன்றா ராசிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உத்தரம் மூணாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? இதுதான் இதோட ச பாவக நிலை, சார நிலைகள், கிரக நிலைகள். ஓகேங்களா? ரைட், ஓகேண்ணா. அஞ்சு நிமிஷம் ஓடிடுச்சு, அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் மேலே ஓடிட்டு இருக்கு. ரைட், ஓகே, பலனுக்கு போயிடலாம். ரைட், ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்த மூணில் புதன் போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுக்கு அப்படின்னு கேட்டாக்கா, அவர் வீடு கொடுத்த அதாவது பார்த்தீங்கன்னா புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்த ஒம்போதில் போய் லாபத்தில் உட்காந்து நீச்ச பங்கம் ஆகிட்டார். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வெற்றி கிடைக்குமான்னு கேட்டாக்கா தாராளமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் அணுகக்கூடிய சிறு முயற்சி, சிறு பயணம் கூட, தூரத்து பயணம் கூட உங்களுக்கு நல்லா வெற்றி கொடுக்குமானா வெற்றி கொடுக்கும், அமோகத்தை கொடுக்கும், சிறப்புகளை கொடுக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் விட விடாமுயற்சி பண்ண பண்ணும்போது நல்லாயிருக்கும். அப்போ வந்து பார்த்தா சுய சாதன வக்கரமாக இருக்கிறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை யாரோ புஷ் பண்ணாலோ இல்லை உங்கள் மனசு உங்களுக்கு ஒரு ஒரு புஷ் பண்ணாலோ உங்களுக்கு வந்து நல்லா ஒரு என்கரேஜ் கிடச்சதுன்னா நீங்கள் நல்லா இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் இந்த இடத்துல முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி காணலாம், லாபத்தை பார்க்கலாம், ஒரு முய முயற்சிக்கு உண்டான ஊதியத்தை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளை பண்ணுற உதவி, அவங்க மூலியம் கிடைக்கக்கூடிய உதவி உதவி சிறு பயணத்து மூலம் கிடைக்கக்கூடிய உதவி, லாபங்கள் கிடைக்குமான்னு கேட்டாங்க இந்த காலகட்டங்களில் கிடைக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தொழிலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் என்ன ஏதோ ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஏதோ நம்ம தொழில் மூலியம் சொந்த தொழில் இந்த மாதிரி காலகட்டம் தொடங்கலாம்னு கேட்டாக்கா ஒரு முறை இரு முறை யோசனை பண்ணி சிறப்பான தொழில் நம்ம தொடங்கலாங்க, லாபகரமாக இருக்கும். அவர் வந்து நீச்ச பங்கமே லாபத்தில் லாபசாதம் உட்காந்துக்கிறாரு, அவரும் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லா லாபகரம் கொடுக்கும்போது லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். அப்போ நம்ம செய்யக்கூடிய தொழில் மூலியமாக இருக்கும், ப பேர் ப பட்டப்படிப்பு மூலியமாக கிடைக்கும், படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை ஊ ஊழியத்து மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மாதங்கள் அமையுமான்னு கேட்டால் அமையும். ஓகேங்களா? அப்போ இந்த மா கால காலம் உங்களை முயற்சி மூலியமாக பண்ணக்கூடிய தொழிலும் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி அந்த தொழில் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட்டு என்கரேஜும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு பார்த்தீங்கன்னா நல்லா என்கரேஜ், நல்லா மைண்டு செலுத்தினா நல்லா சிறப்பாக கிடைக்கும். அப்போ பேர் போல் பட்டத்தில் பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தி எஃபர்ட் போட்டிங்கன்னாக்கா பேர் போல் பட்டங்கள் இந்த மாதங்களில் வாங்கலாம், கிடைக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலைகள் எப்படி நம்ம இருக்குன்னு கேட்டோம்னாக்கா பொருளாதார நிலைகள் எப்படி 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 தான் பார்த்தாலும் இந்த காலகட்டங்களில் அதாவது கே கேந்திரபதி பா பாக்கியதிபதி பதி சா பாவ பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் எந்த அளவுக்கு நம்ம நேர்மையாக எந்த அளவுக்கு நல்ல மனதோடு அந்த கால மாதங்கள் நம்ம உழைக்கிறோமோ செயல்படுறோமோ அந்த அளவுக்கு வருமானங்கள் நம்மளுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். பொருளாதார அமைப்பு நல்லாவே இருக்கும். வருமானத்துக்கு உண்டான முயற்சி நம்ம எது பண்ணாலும் அதுக்கு நல்லா கை கொடுத்து முன் முன்னிறுத்தி கொண்டு போகிற நிலை நம்மளுக்கு இருக்குங்க. ஓகேங்களா? அதே குடும்பத்தோட நிலைப்பாடு, குடும்பத்தோட வளர்ச்சிக்காக, குடும்பத்தோட முயற்சிக்காக பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஒவ்வொரு நபர்களுக்காக பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி ஒவ்வொரு முயற்சி நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு டாட்டா அந்த மாதம் அமையுமான்னு கேட்டால் அமையும். சிறப்பாக அமையக்கூட டாட்டா நம்ம கொடுக்கணும் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தாயாரிடத்தை போய் நம்ம வந்து உதவிகள் கேட்குறது, தாயார்கிட்ட போய் அணுகிறது இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வீடு வாடகை விட்டவங்க, வண்டி வாகனம் வாடகை விட்டு பிழைக்கிறவங்க, ஓகேங்களா? வீடு தரகர் புரோக்கர், வண்டி தரகர் புரோக்கர், ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்பு இருக்கிறவங்கள அந்த அது மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அணுக அணுகிறதோடு இருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு சிறப்பு கிடைக்கும். அப்போ இந்த தூரமான டூரிஸ்ட், அப்போ பார்த்து பெரிய கல்லூரி நடத்துகிறவங்க, அந்த பிஹெச்டி இதெல்லாம் படிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச்டி வெளி வெளியூர் வெளி மா வெளி மாவட்டத்தில் போய் படிச்சுட்டு வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதே இடத்துல போய் வேலை கிடச்சி அதே சிறப்பாக பயணிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல சேலை, நல்ல ஒரு வருமானத்தோடு, நல்ல சம்பளத்தோடு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு கிடைக்குமான்னு கேட்டால் இந்த மாதங்கள் கிடைக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனம் புதுசாக வாங்குறது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருங்க. பழசுக்கு நான் ஒன்று உண்டான ஊதியம் கிடைக்க கிடைக்குது, புதுசுக்கும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் பார்த்து நிதானமாக சோதனமாக நிதா கொஞ்சம் பார்த்து அப்போ பயணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீ பூர்வீகத்தில் நம்ம வீடு வாசலாக இருந்தால் அது மூலம் வருமானம் வருமானங்கள் வருங்க. வாடகைன்னு வாடகை வரும். பூர்வீ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் வா அதாவது வீடு வா வாசலை கட்டுறதான் கொஞ்சம் யோசனை பண்ணி கட்டுங்க. இப்போ ஆல்ரெடி இருக்குதுன்னா அதில் ஒரு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். இப்போ குழந்தைங்க மூலியமாக வருமானம் வருமானம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமா, நாம அந்த வருமானம் சிறப்பாக வந்துட்டு இருக்குங்க. இப்போ குழந்தைங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ரெண்டு ரெண்டு ஆகிட்டு இருக்கிறாங்க, அவங்க மூலியமாக நம்ம சம்பளம் அனுப்புகிறாங்க, நம்ம வாழ்வாதாரம் நடத்துகிறோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியமாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொருளாதார ஈட்டலாம் சொல்லியாச்சு. அதே மாதிரி காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை சந்திப்பாங்க. அதை ஒரு பார்த்து உஷார் சுதாரணம் நிதானமாக பண்ண சொல்லுங்கள். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் வரும். இந்த ஜாதகர் வந்து டீனேஜர் இருக்கிறாருன்னா அவருக்கு இந்த மாதிரி அமைப்புகள் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இப்போ குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு சிறப்பாக வேணுங்க. அதாவது ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் தொடர்பு, கலை தொடர்பு, விளையாட்டுத்துறை தொடர்பு, சினிமா தொடர்பு, இந்த மாதிரி தொடர் கலைத்துறை தொடர்பாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மூலிமா லாபங்கள் இந்த காலகட்டங்கள் இருக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அது மூலிமா வீடு வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் அது அந்த துறையில் இருக்கிற அனைவருக்கும் வந்து ஒரு காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்குன்னு சொல்லலாம். அது மூலியம் மன நிறைவுகளும் மன அம சிறப்பு கிடைக்கும். நல்ல வீடு வாசல் வண்டி வாகனம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் சிற சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு தெய்வீகமான கல்யாணம், தெய்வீகமான ஒரு வரவு, தெய்வீகமான கூ கூடுறது தான் அதாவது அந்த மாதம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கக்கூடிய சிறப்பு கிடைக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிறு பயணோட தூரத்து பயணமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே கும்ப விவசாயம் இந்த மாதிரி அமைப்புகள் கலந்துக்கூடிய ஒரு டாட்டு இந்த மாதங்கள் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லாபகரமாக இருக்கக்கூடிய அமை அமைப்பு கொடுப்பாங்க. ஆனால் லாபாதிபதி அவர் பார்த்தீங்கன்னா பாவ பரிவர்த்தனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கேஸ் நம்மளுக்கு நடக்குதுன்னா சரி நம்மளுக்கு லாபகமாக நம்ம நம்ம சாதகமாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது நமக்கு அதாவது அந்த கோர்ட்டு இருக்கிற ஊழியர்கள் இருக்கக்கூடிய போது நாளுக்கு நாள் இம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. அந்த காலகட்டம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. இந்த ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வச்சு அமைப்பு தொழிலாக பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த போர் போர் போடுற வண்டி வச்சு தொழில் பண்ணுறவங்க, கனராக வச்சு தொழில் பண்ணுறவங்க, இவங்க அனைவரும் பார்த்திங்கன்னா தொழில் வாழ் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இரண்டாவது திருமணத்து மூலியமாக லாபங்கள் வரும்னு சொல்லலாம். மூத்த சகோதர சகோதரி மூலியமாக லாபம் நம்மளுக்கு வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ நண்பர் மூலியம் வரக்கூடிய லாபங்கள் நம்மளுக்கு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ க L I L I L I C policy, ஆயுள் காப்பீடு திட்டம் இதெல்லாம் போடுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அனுகூலமான வா வாய்ப்பாக இந்த மாதம் இருக்குன்னு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தந்தையாரெலாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாய்ப்பு, ஒரு சுகபோகத்தை படும். ஒரு சுகபோகம் கொஞ்சம் கேடுற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் நல்லா போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் தூரத்தை பயணம், ஆன்மீக பயணம் போகணும்னு ஆசைப்படுவாங்க, அனுப்பி வைங்க. அதேமாதிரி வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பேர்லேருந்து நம்ம பேர் ரிலீஸ் பண்ணக்கூடிய சில அமைப்புகள் அந்த மாதங்கள் வரும். அதை வந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. நல்ல நல்ல ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? எவ்வளோ நேரம் இருக்குது? ரைட்டு, பதினொன்று நிமிஷம். ரைட்டு, இதோட முடிச்சு எவ்வளோ இருக்குது? இவருக்கு கோச்சார பலன் தான். ஓகேங்களா? அது பா பார்த்திங்கன்னா ஒரு ஜனனகால ஜாதகம் வந்து மேற்கொண்ட பலனை நம்ம சிறப்பாக பார்த்துருவோம். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S S Jayavel M A astro. நன்றி, வணக்கம்.